ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதிக்கு சாதகமாக எந்த மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக மக்கள் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. இதனால் இத்தனை வருஷமாக ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுக அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்திச்சுட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி உள்ள விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ஸோ அது என்னன்னா, அதிமுக தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அதிமுக நிலைமை மிகவும் மோசமாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். குறிப்பாக எடப்பாடி மற்றும் பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேருக்குமான அதிகார போட்டியில் கட்சி மிகவும் மோசமாக இருக்கு. இப்போ அதிமுகவில் வலுவான தலைமை இல்லாததுனால அந்த கட்சிக்காரர்களும் குழம்பி போயிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ இருந்த ஆட்சிக்கான விறுவிறுப்பு தற்போது இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மை. இன்னொரு பக்கம் திராவிட கட்சி ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி தவிச்சிட்டு வராங்க. திமுக ஊழல் செய்கிறாங்கன்றது பொதுமக்களுக்கே நல்லா தெரியுது. ஊழல் வழக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை என மக்கள் மத்தியில் பெருமளவு எதிர்கருத்துக்களை திமுக மீது எழுந்து வருது. ஸோ இதனாலேயே திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக தவெக போட்டியிடுறாங்க. மக்களும் மாற்று அரசியலை எதிர்பார்க்குறாங்க. விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிப்படியாக இருக்குன்னு தான் எதிர்பார்க்கப்படுது.